சூப்பர் tasty ஆன நல்ல காரசாரமான முட்டை கிரேவி தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கூடமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட ரொம்ப tasty ஆக பண்ணிடலாம். வீடியோ படி ஆஸ் it is அப்படியே செய்யுங்க. ஓகே, இப்போ வாங்க இந்த அட்டகாசமான முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப்பளவுக்கு கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள், இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தக்காளி பெரிய சைஸாக இருந்ததுன்னா ஒன்று சேர்த்தாவே போதும். மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஒரு பத்து இலை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. கூடவே பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, நாலஞ்சு கிராம்பு, ஒரு பெரிய துண்டு பட்டை, பட்டையை ரெண்டு மூணாக உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் அந்தளவுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு பாதி அளவுக்கு நட்சத்திர சோம்பு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நிறையா சேர்த்துட வேண்டாம். பாதி அளவுக்கு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சின்ன இலையாக இருந்தால் நீங்கள் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு கால் கப் எண்ணெய் சேர்த்துட்டு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இது இன்னும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இடையிடையில ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு வதக்கிக்கோங்க. கண்டிப்பாக வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பேஸ்ட் வந்து நம்ம வதக்காமல் தான் அரைச்சிருக்கோம். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே நான் வீட்டில் அரைச்ச பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச பொடி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலையே எப்படி இந்த மசாலா வகைகள் அரைக்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மிளகாத்தூள் நல்லா வதங்கட்டும். இப்போவே நல்லா வதக்கிட்டிங்கன்னா குழம்புல அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை வராமல் இருக்கும்.
ஆனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைனா கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக இல்லைனா தண்ணியாக வேணுமோ அதை பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு திக்கான கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு தான் செய்ய போகிறேன், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. அதனால் தண்ணி வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்த பிறகு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வரதோடு மட்டும் இல்லாமல் அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக வரத அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. கிரேவியோட கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டாக இருக்குது. அதே மாதிரி இடையிடையில நம்ம மூடி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கிரேவி உங்களுக்கு தேவையான அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வந்துட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாம். நான் அஞ்சு முட்டை எடுத்துகிட்டு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்ட் சைஸில் நடுவுலேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணிவிட்டு இது போல் உள்ளே சேர்த்துருங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சேர்த்தோன்னா நிறைய முட்டை சேர்த்த மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கரண்டி வச்சு கலந்துடக்கூடாது. ஏன்னா முட்டையை நம்ம ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கிறதுனால அது சீக்கிரமாகவே அந்த மஞ்சள் கரு வெளியில் வரக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப tasty யான காரசாரமான முட்டை கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இந்த முட்டை கிரேவி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.